வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்ஷய திருதியை வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வருது. இந்த அக்ஷய திருதியை வந்து ஒரு மங்களகரமான நாள். அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கினானா தங்கம் வந்து நம்ம வீட்டில் பெருகும் அப்படின்னு மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அப்போ அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்குறதுக்கு நம்ம எந்த மாதிரி பணத்தை சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தங்கம் விலை வந்து இப்போ வந்து ராக்கெட்டில் போன மாதிரி ரொம்பவே அதிகமாயிட்டே இருக்குது. அதனால இந்த மாதிரி தங்கம் விலை ஏறினாலுமே வந்து ஐயோ நம்மளால் வாங்க முடியாதோ அப்படின்னு நம்ம சோர்ந்து போய் உட்காந்துடக்கூடாது. பெண்களாகிய நம்ம வந்து நினச்சனா எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் சாதிக்க முடியும். அதனால தங்கம் விலை ஏறினாலுமே வந்து நம்ம வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து சிக்கனமாக நம்ம பார்த்து செலவழிச்சிட்டு அந்த பணத்தை சேமித்து வச்சோன்னா அந்த பணத்தை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக வந்து தங்கம் வாங்கலாம். அப்போ அந்த தங்கத்துக்கான பணத்தை எப்படி சேமிக்கணும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, money saving challenges, gold saving challenges இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது நம்ம அந்த எப்படி மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணலாம் தங்கம் வாங்குறதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போது இன்றைக்கி வந்து ஃபெப்ரவரி பதினாலாம் தேதி. ஸோ இப்போ இன்னையிலேருந்து நம்ம ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் கணக்கு பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக எழுபத்தி ஆறு நாட்கள் இருக்குது. அப்போ அந்த எழுபத்தாறு நாட்களும் நம்ம சிறுக சிறுக வந்து பணத்தை சேமித்து வச்சோன்னா கரெக்டாக ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு நம்மளால் தங்கம் வாங்க முடியும். நம்ம வந்து ஒரு நகையாக வாங்காமல் இது வந்து ஒரு முதலீட்டு ப பர்பஸ்க்காண்டி நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு காயினாக வாங்கலாம். அதுவும் எவ்வளோ அப்படின்னா ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு நம்ம வந்து பிளான் பண்ணலாம். சரி, இப்போது இன்றைக்கு உள்ள தங்கம் ரேட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் இருக்குது. இப்போ நம்ம கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னா இந்த தங்கத்தோட ரேட்டோடு சேர்த்து நம்ம வந்து வேஸ்டேஜ் கொடுக்கணும், அது கூடவே வந்து ஜிஎஸ்டியும் கொடுக்கணும். இது வந்து ஒவ்வொரு கடைகளையும் மாறுபடும். ஆனால் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு சதவீதம் இந்த மாதிரி வேஸ்டேஜ் இருக்கும். அப்புறம் ஜிஎஸ்டியும் இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் சேர்த்து கூட கொஞ்சம் காசு நம்ம சேர்த்து வைக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஒரு ரவுண்டாக பத்தாயிரம் ரூபாய் வந்து நம்ம சேமிக்க வந்து ட்ரை பண்ணணும். அப்போ அவ்வளோ காசு இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக ஒரு கிராம் தங்கம் வாங்கலாம். சரி, இப்போ இந்த பத்தாயிரம் சேமிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இது வந்து நம்ம விதவிதமான சேலஞ்சஸ் பண்ணணும். அதாவது தின சேமிப்பு, அப்புறமா வார சேமிப்பு, மாத சேமிப்பு, இந்த மாதிரி நம்ம பண்ணலாம்.
சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம தின சேமிப்பு பார்க்கலாம். இப்போ எழுபத்தி ஆறு நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, டெய்லி நமக்கு நிறையா வகைகளில் வந்து சில்லற காசு வரும். அப்போ அந்த சில்லற காசில் வந்து டெய்லி ஒரு எழுபத்தைந்து ரூபாய் வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்து வைக்கணும். அப்போது டெய்லி வந்து நம்ம எழுபத்தைந்து ரூபாய் நம்ம எடுத்து வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த இருவ எழுபத்தி ஆறு நாட்கள் முடியும் போது நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூறுபா நம்ம கையில் வந்து கண்ணுக்கே தெரியாமல் நம்ம கையில் சேர்ந்துருக்கும். இது வந்து முழுசாக நம்ம மட்டுமே பண்ணாமல் ஒரு ஐம்பது ரூபாய் வந்து நம்ம சில்லற காசில் சேர்க்கலாம். மீதி இருபத்தைந்து ரூபாய் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம குழந்தைங்கள்கிட்ட கொடுத்து அவங்களோட உண்டியலில் சேர்க்க சொல்லலாம். அப்போது அவங்களுக்கும் வந்து சேமிப்போட அருமை வந்து புரியும் புரியும். இந்த மாதிரி நம்ம தின சேமிப்பை வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் பண்ணலாம். சரி, அடுத்தது வந்து வார சேமிப்பு. வார சேமிப்பு எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வாரத்துக்கு என்னென்ன வாங்குவோம் அப்படின்னா நான்வெஜ் வாங்குவோம், அப்புறம் காய்கறி பழங்கள் வாங்குவோம், அப்புறம் ஸ்நாக்ஸ் வாங்குவோம். இதிலெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ தூரம் முடியுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் சிக்கனமாக இருந்துட்டு அதில் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் நம்ம வந்து தனியாக எடுத்து வைக்கணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ காய்கறிக்கு நம்ம காசு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா ஒரு நூறுரூபாய் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு இருபத்தஞ்சி ரூபாய் நம்ம வந்து வீட்டில் வச்சுட்டு போயிடணும். இது மாதிரி பழங்கள் வாங்குகிறோம் அப்படின்னா அதுலேயும் ஒரு இருபத்தஞ்சி அல்லது ஐம்பது ரூபாய், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். அப்போ மொத்தமாக வந்து பதினோரு சண்டேஸ் வருது இன்னையிலேருந்து ஏப்ரல் முப்பது வரைக்கும். அப்போ இந்த பதினோரு வாரமும் நம்ம இரநூத்தி ஐம்பது ரூபாய் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருக்க முடியும். அப்போ இது வந்து வார சேமிப்பு. அப்போ இந்த மாதிரி தின சேமிப்பு, வார சேமிப்பு இது மூலமாக மட்டுமே எவ்வளோ பணம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தின சேமிப்பில் ஐயாயிரத்தி எழுநூறுபா, அடுத்தது வார சேமிப்பில் எ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்திருக்கு. அப்போ மொத்தமாக நம்ம எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா நம்ம வந்து சேர்த்துருப்போம். இப்போது பத்தாயிரம் ரூபாயில் வந்து மிச்சம் எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் நம்ம சேர்க்கணும். இது எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம மாதத்துக்கு வந்து பட்ஜெட் போடுவோம். அப்போ அந்த மாத செலவு வந்து மெயினாக வந்து மளிகைக்கு ஒரு பட்ஜெட் காசு எடுத்து வைப்போம். அது போக வந்து இதர செலவுகள், இந்த மாதிரி அவுட்டிங் போகிறது, இல்லை வெளியில் போய் சாப்பிட்றது, பெட்ரோல் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நம்ம பட்ஜெட் போட்டு எடுத்து வச்சுருப்போம். அப்போது இது எல்லாத்துலேயுமே சேர்த்து நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நம்ம வந்து சேமிக்கணும். அதாவது இப்போது மார்ச் ஏப்ரல் ரெண்டு மாதம் இருக்குது, ஃபெப்ரவரி ஆல்மோஸ்ட் முடிய போகுது. அதனால் மார்ச் ஏப்ரல் ரெண்டு மாதமும் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும் இந்த மாதிரி மளிகை, அவுட்டிங், பெட்ரோல் இந்த மாதிரி பட்ஜெட்லேருந்து நம்ம காசை தனியாக எடுத்து வைக்கணும். அப்போ அப்படி எடுத்து வச்சிங்கன்னாலே வந்து ரெண்டு மாதத்துக்கும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூபா நம்ம வந்து சேர்த்துருவோம். அப்போ மிச்சம் இருக்கிறது வந்து ஐம்பது ரூபா தான். அது வந்து அந்த டைம் வந்து நமக்கு அது ஒரு சின்ன காசுனால நம்ம வந்து அக்ஷ அக்ஷய திருதி அன்னைக்கு கூட நீங்கள் அந்த ஐம்பது ரூபாயை எக்ஸ்ட்ராவாக போட்டு அப்போ மொத்தமாக நம்ம எவ்வளோ வரும் அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் வந்து நம்ம கையில் கிடச்சிரும். அது தின சேமிப்பு மூலமாக ஐயாயிரத்தி எழுநூறுபா, வார சேமிப்பு மூலமாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா, அதுக்கப்புறம் மாத சேமிப்பு மூலமாக ஆயிரத்தி ஐநூறுரூபா. அப்போது இந்த மாதிரி நம்ம பத்தாயிரம் ரூபாய் சேர்த்துட்டோம் அப்படின்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு நம்மளால் ஒரு கிராம் தங்க காயின் வந்து ரொம்ப ஈஸியாக வாங்க முடியும். நீங்களும் கண்டிப்பாக இந்த சேலஞ்ச் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.